வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஷன் வந்து பண்ணுவோம். ஸோ வாங்க வாங்க லைக் போட்டு வாங்க. வாய்ஸ் கேட்குதா அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Sandra வெளியேற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு ரெட் கார்டு வந்து கொடுத்துருக்கணும் போன வட்டமே. ஆனால் மூணு கொடுக்கல அவங்க. ஓகே, ரெண்டு தான் வந்து கொடுத்தானுங்க. அதனால மேபி இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இந்த வாரமும் வந்து விட்டோம் வச்சோம் அப்படின்னா முடிஞ்சு போயிடும். வெளியே வந்து பயங்கரமாக இருக்கும். ஓகே, வெளியே வந்து பயங்கரமாக இருக்கும். அதனால அந்த ஒரு இஷ்யூ வந்துடக்கூடாது அப்படின்றதற்காக இந்த வட்டம் இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஸோ அதனால வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் சரியான செலிப்ரேஷன் மக்கள் அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? எப்படி பாரு கமலுதீன் செலிப்ரேட் பண்ணாங்களோ மக்கள், அந்த மாதிரி Sandra வுக்கும் செலிப்ரேட் பண்ணணும். ஏன்னா அப்போதானே ஆர்வம் இந்த ரெட் கார்டு கொடுத்ததுக்கான அந்த ஒரு விஷயம். நீங்கள் எப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்கும், ஞாபகம் இருக்கா அவங்களுக்குலாம்? அதாவது அவங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு நல்ல சப்போர்ட் இருக்கும். உள்ள ஒரு அநீதியை வந்து வெளியே தள்ளிட்டோம் அப்படின்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு பயங்கர சப்போர்ட் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கான அந்த உத்வேகத்துடன் பயங்கரமா விருட்டு விருட்டு விருட்டுன்னு டைட்டில் வரைக்கும் வின் பண்றது கூட போவாங்க. ஆனா இங்க ஒரு வாரம் கூட ஆகலை இன்னும் முழுசா, அதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா Sandra வை தூக்கிட்டாங்க அப்படின்னா இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நடிப்பு நாடகம் பயங்கரமாக இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியான ஆக்டிங் வந்து நடத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றேன், it's acting அப்படிங்கிறத நம்ம தான் முத முத எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்ற அந்த பெருமையுடன் நான் வந்து Sandra வுக்கு ஒரு டாடா பை பை சொல்லிக்கிறேன். ஏன்னா யாருமே அதை எக்ஸ்போஸ் பண்ணல, நான் தான் முத நாளா Sandra வுடைய நடிப்பை எக்ஸ்போஸ் பண்ணேன் அப்படின்னு நம்புறேன். அதுக்கடுத்து தான் பெரிய பெரிய ஜாம்பவான் நம்ம ரவீந்தர் அவர்கள்லாம் வந்து அதுக்கடுத்து தான் வந்து சொன்னாப்புல அப்படிங்கிறத நிறைய பேர் சொன்னீங்க. ஏன்னா நமக்கு அப்படிதான். சரி, இந்த மிக்சர் பாக்ஸ் இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஓட்ட போறாங்க சொல்லுங்க. இப்ப இவர் காடை காட்டிட்டாரு. முந்திலாம் kamal சார் அப்படி கொண்டு போவார் அந்த எபிசோட. அப்படி காடை காட்டி அப்படி எடுக்கிறது ஸ்டைலா இருக்கட்டும், அப்படி பாக்குறது, ஒரு ரியாக்ட் பண்றது, ஒரு ரியாக்ஷன் கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இவன் என்னன்னா எல்லாருமே வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் காடை காட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து காடை காட்டிடுறான். ஐயோ ஆனா சாண்ட்ராவுடைய ஒட்டுமொத்த கனவும் போயிடுச்சு பாத்தீங்களா. அவர் நினைச்சிட்டு இருப்பா, Sandra டைட்டில் நமக்கு தான் போல, ஆ டைட்டில் நமக்கு தான், அதனால வந்து பாத்தீங்கன்னா அமைதியா உட்காந்துருவோம், புதுசா வந்து ஏதாவது இன்புட் கொடுப்பாரு அடுத்த வாரம் அப்படின்னு சொன்னோடனே வெளியே பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா செம கடுப்பாய் வருவார். ஓ என்ன உனக்கு அறிவே இல்லையாடி, ஆ நான் உள்ள வந்து தான் சொல்லணுமா வெளியே வான்ட்டு, நீயா புரிஞ்சு வரமாட்டியா, மூஞ்சி முகரையும் பாரு, அப்படியே வந்துட்டா பாரு. ஐயோ போச்சேரி பதினெட்டு லட்ச ரூபா, நீ பத்து லட்சம் எடுத்துட்டு வந்தாலே நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணிருக்குமே, நீ வேற டைட்டில் வின் பண்ணுன்னு சொல்லி உட்காந்துக்கிட்ட, உன் மூஞ்சிலாம் எப்படி டைட்டில் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கத்து கத்துன்னு கதறிப்பார். வெளியே வந்து Sandra பிடிச்சி ஏறு ஏறி ஏறிட்டாராம், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு. இன்னொன்னு தலைவா சேதுபதி காரை வேற காட்டிட்டீங்க, பேணி கிட்டாக்குது வந்துட போதியா, நீ வேற காரை வேற மூஞ்சி நேரம் காட்டுற சாண்ட்ரான்ட்டு பயந்து போய் ஏதாவது வலி பிலிப்பு வந்துட போது. டாக்டர்ஸ் ரெடியா இருக்காங்களா இன்னைக்கு? டாக்டர்ஸ் எல்லாம் ஓகே தானே? எல்லாம் அவைலபிள் இருக்காங்கல்ல? நேற்று காட்டும் போது எல்லாம் ஓகே தானேப்பா? ஏன்னா திடீர்னு அந்த வலி பிலிப்பு வந்துச்சுன்னா கஷ்டமாப்பா, அதுதான் சொல்றேன். கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க bigg boss team. Okay, கொஞ்சம் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பி போறீங்க, ஹோஸ்ட் வந்து சரியா கையை பிடிச்சி இழுத்துட்டான் அப்படின்ட்டு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏய் இது ஆக்சுவலா அந்த டைமே நம்ம அனுப்பியிருக்கணுங்க. ரெண்டு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சாங்க இல்லை பார்வதி கமருதீனுக்கு, அப்பயே இவளை அனுப்பிச்சிருக்கணும். இவங்க இவ்வளவு நேரம் வச்சு சீவி சிங்காரிச்சு ஆ பயங்கரமா வந்து ஒரு பொட்டன்ஷியல்ல கொடுத்து அவளுக்கு ஒரு லைம்லைட் கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு போகணுன்ற அவசியமே கிடையாது. எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க அப்படி? நானும் அப்படிதான் பிலீவ் பண்றேன். கேவலத்தின் உச்சம். அதுவும் எதுவுமே காட்ட மாட்டாராம் சேதுபதி. நான் எதுக்கு கேம் பிளே பண்ணணும், எல்லாரும் ஏற்கனவே டென்ஷன்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி காட்டினா என்னதுப்பா? ஆ ஸோ அரோரா ஃபேன் பாரவருக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு, மக்களுடைய தீர்ப்பு அரோரா பக்கம் தான் இருக்கு அப்படின்ட்டு. மக்கள் ஆதரவு வெள்ளத்தில் அரோராவான். டேய் அரோரா ஃபேன் மோசமா இருக்கிற டேய். இப்பதான் செம ஹைலைட். அந்த கார்டை காட்டும் போது அப்படியே பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, ஐயோ வெளியே வர அடிச்சிட்டாங்களே, போச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது திடீர்னு மூஞ்சில இருந்து கையெடுத்துட்டு சேதுபதி காரணம் எனக்கு வெளியே அனுப்புனதுக்கு போமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டத்தை போட்டோன்னா, oh my god Sethupathi, oh my god, stage கூடுவா சேதுபதி, வாங்க ஸ்டேஜுக்கு வாங்க Sandra அப்படின்னு ஸ்டேஜில் பார்த்தோன்னே சேதுபதி பார்த்தோன்னே ஏம்மா ஸ்டேஜ் வாமா பேசிட்டு போல ஏவி போடலம்மா. உடனே யார் வருவான் தெரியுமா அந்த இடத்துக்கு ஸ்டேஜுக்கு? சொல்லுங்க பார்ப்போம். பிதாமகன் விக்ரம். பிதாமகன் விக்ரம் கதவை திறந்து இளங்காத்து வீசுதே அப்படின்னு பக்கத்துல வந்து ஸ்டேஜுக்கே வந்துருவான் சபரி. அக்கா தங்கச்சி வர சொல்லுங்க பாப்போம். இப்போ வரமாட்டானே சபரி, இப்போ வர சொல்லுங்க பாப்போம் சபரிய. நான் எதுக்கு வந்து வெளியே வரணும் இவளுக்கா? போயிட்டா பாரு முதே. விக்ரம் சந்தோஷமா இருப்பான். அப்பாடா Sandra போயிடுச்சு, அப்பாடா இந்த மேலு இந்த வீட்டுல பேனிக் அட்டாக் எதுவுமே வராது, ஜாலியா நம்ம இருக்கலாம். அப்பாடா ஜாலியா இருக்கலாம்ப்பா இனிமேல். பேனிக் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஆ ஒரு இலவும் கிடையாது. சரி, செங்கல் டைட்டில் நாலுல யாருக்கு செங்கல்? இந்த மிக்சர் பாஸ் சீசன் நைன் யார் டைட்டில் வின் பண்ண போறா? எல்லாம் போடுங்க பாப்பா, யாராவது ஒருத்தவங்க போட்டு விடுங்க. திவ்யா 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 திவ்யா, சபரி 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 சபரி, அரோரா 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 அரோரா, விக்கல் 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 விக்ரல். யாருப்பா யாருப்பா? ஹேமந்த், அனில், பிபி ஸ்குரில், பிதாமகன். Very good, it's promo for you. Music பாருங்க, music great Kirikalan magic show. Finale வந்து முடிஞ்சிருக்கு. ஆனா டாப் ஃபைவ் கிடையாது, ஆ டாப் ஃபோர். என்ன சொல்றீங்க?
அந்த ஒருத்தர் யாரும் பாத்துருவோமா? எஸ் சார் விக்ரம், நான் தானே சார் அந்த ஒருத்தர் வெளியே போவா சார். வெறு வெறுவாண்டி வெறுவாண்டி. ஏம்மா கார்ல இல்ல கல் தெரிக்குது, வெயிட் பண்ணு. அரிக்கி கொஞ்சம் அரிச்சிட்டு வரேன். ஆ இங்க இருக்கு கார். Sandra அடி வைக்கிறான், அடித்து Sandra அடித்து வைக்கிறான். Sandra நினைச்சிட்டு இருக்கோம், எப்படி பாரு அடுத்து திவ்யாவா விக்ரமா அரோராவா யாரு? நான் இல்ல. ரொம்ப டைம் எடுக்க வேண்டாம், பரபரப்பு அதிகமா இருக்கும். ரொம்ப பரபரன்னு விளையாண்டுருக்காங்கல்ல இந்த நாலு பேரும், பயங்கரம் விளையாண்டுருக்காங்க, பயங்கரமான உழைப்பு போட்டிருக்காங்க. இந்த நாலு பேர் ஃபைனலிஸ்டா வந்திருக்காங்க, ஃபைனலிஸ்ட் பயங்கரமா அப்டேட் வந்திருக்கு, நெருப்பா இருக்காங்க இந்த நாலு பேர். வந்து இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றிலே இந்த மாதிரி யாருமே கண்டக்ட் கொடுத்ததில்லை, அப்படி கண்டக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதான் சொல்றேன், ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க, பரபரப்பா இருப்பீங்க, வேணாம் வேணாம். ம் முடி எடுத்துடலாமா? மியூசிக் மக்கள் கொண்டாடுறாங்களா? அவ Sandra அது என்ன போட்டிருக்கு? நான் மலையாளம் தான் தெரியும். சேச்சி என்ன போட்டிருக்கு? அது சாண்ட்ராவா? என் பேர் இல்ல இல்ல, நான் கேம் தானே விளையாண்டேன், நான் பே பண்ணது கேம் தானே. அது சாண்ட்ராவா போட்டிருக்க? திவ்யா தானே? ஏ நீ எப்படி பூதேவி? நானா? ஆமா Sandra தான். சா இன்றா. சூப்பர் டீலக்ஸ் பெட்ரூம் போயிருவா. உங்கள் நேரம் முடிவடைந்தது. வாய்ஸ் வந்தவனே எம்மா உங்கள் நேரம் முடிந்து விட்டது. சேதுபதியை வெளியே வெயிட் பண்ண. ஏன் போ பூதேவி, வெயிட் பண்ற, பிரச்சனை இருக்கா?
பிக் பாஸே சொல்லிடுவார், ஏம்மா சாவித்திரி பார்த்துருக்கு, சரோஜா தேவி பார்த்துருக்கு, ஆனா ஒட்டு மொத்தமா ரெண்டு பேரையும் கலந்த கலவைய நான் Sandra ரூபத்தில் பார்க்கிறேன். சேஷோ பேசுறேன், நல்லா இருக்கப்பா, கிளம்புங்க வெளியே, காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ஏய் சாண்ட்ராக்காவ அவங்க என்ன இல்லை கேம் ப்ளே பண்ணாங்க. நான் என்ன பண்ணேன், நான் பீ எடுத்து நக்கி தின்னேன். Sandra பெட்ஷீட்டை வச்சு அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க. வேற என்ன ப்ளே பண்ணாங்க, நான் என்ன ப்ளே பண்ணேன். ஏ வாங்கடா, சும்மா வந்துட்டாங்க. என்ன வந்து மெசேஜ் பண்ணியிருப்பீங்க, அவ்வளோதான். ஊழ்வரின் கெட்டப்பில் இருக்கேன் தெரியுமா? வாங்கடா எல்லாம் மூதேவிங்க வந்துட்டாங்க லைவ் பார்க்குறதுக்கு. லைவ் பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. பீ எடுத்து நக்கி விட்டுருவேன் அப்படியே. என்ன பார்க்குறீங்க, கிளம்புங்கடா எல்லாம் வந்துட்டாங்க. அண்ட்
என்ன ப்ரோ கிராண்ட் ஃபைனலுக்கு பாரு கமரு வராங்களா? இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா இல்லையா? பாரு வரல, கமருதீன் மட்டும் தான் வர்றாரு. பாரு வரலன்னு சொல்லிட்டாங்க. ஓகே சரி பார்ப்போம். இந்த ப்ரொமோக்கு இவ்வளோ நேரம் பேசுனதே பெருசு. அடுத்து சந்திப்போம், சரியா? பை. பாரு நல்ல டெசிஷன் எடுத்திருக்கு.